பிஆர்வி குரூப் பாகனேரி
சார் கமிட்டி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து தேவையில்லாத
சிக்ஸ் எடுத்தாயா?
ஓடிட்டு பாடு தம்பி மாட்டுக்கார
சிவகங்கை சீமை வெட்டிக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா அம்பலம் சார்பாக பாகனேரி பிஆர்வி குரூப் பிரதர் வெள்ளத்தேவர் காரி மாடுப்பா. தம்பி சுருட்ட முடியும் கையை இறங்குப்பா.
வெட்டிக்குள ராமையா சூப்பர். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு
எட்டு அடிக்குது பாரு, ஒரு மாடு எட்டு அடிக்குது பாரு, முடிஞ்சா புடிச்சு பாருங்க.
அற்புதமான ஆளு. காஞ்சிப்பட்டியே அதிர்ச்சியா காஞ்சிப்பட்டி
பாஸ்கரன் நந்தா மாடுப்பா.
ஒரு தங்க காசு ஒரு அண்டா, ஒரு தங்க காசு ஒரு அண்டா.
மாட்டின் பேர் வீரா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு, தங்க காசு போடுங்க, தங்க காசு போடுங்க. சூப்பர்யா சூப்பர். வெட்டி குளத்தை சேர்ந்த ராமையா அவர்கள் காலை.
அந்த மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
தம்பி நோட் பண்ணிக்கிறங்க.
அந்த மாடை எழுத்துப்பா,
ஆனா மாட்டுக்கார அந்த
வெட்டிக்குளம் வெட்டிக்குளம் இங்க பாரு. மாடு வெட்டி மாடு குட்டியா மாடு கயிறு போட்டு இங்கே பாரியா, ஏ இதை பாரியா, இதை பாரியா.
அந்த மாடை வெளியேற்றுப்பா, அந்த மாடை வெளியேற்றுப்பா.
சூப்பர்யா சூப்பர்
உற்சாகப்படுத்துங்கப்பா. தமிழா வாழ்த்துக்களையா வாழ்த்துக்களையா.
சூப்பர். தம்பி
வீரா முடிஞ்ச புடி சூரா, வீரா சூறானா இனிமே காஞ்சிபட்டியில வீரா சூறாவா முடிஞ்சா புடிச்சுக்க.
தம்பி மாட்டை பிடிக்க.
பரிச கிள்ளி போடுறாங்க, அள்ளி போடுறாங்க இந்த காஞ்சிப்பட்டி மக்கள். முடிஞ்சா அள்ளிக்கோ, அம்பிட்டு அள்ளிக்க.
சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசுவும் கன்றும். சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு பசுவும் கன்றும். தயாரான பசுவ மாடு.
வாழ்த்துலப்பா. அடடடடா தங்க புள்ள
இங்க வாழ தம்பி, தம்பி நம்பர் வாயா.
மார்க்க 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 வராண்டா.
மாடு திரும்புது, மாடு உள்ள திரும்புது.
கடுகு சிறுத்தா கார ரெண்டு பேர் சேர்ந்து வர்றாங்கய்யா. மாடு ரிட்டனு கவனா மாடு ரிட்டன்
தம்பி தம்பி நம்பர் எத்தனையா? தம்பி நம்பர் எத்தனை?
மாடு
நாற்பத்தி நாலு.
இரும்பூர் சென்னை தொழிலதிபர் ஏ ஆர் ஆர் அரசப்பன் யாதவ். மாட்டின் பெயர் கருப்பன்.
அண்ணே மாட்டுக்கார போடுறேன்.
மாட்டின் பெயர் கருப்பு.
அண்ணே மாட்டுக்கார
இரும்பூர் இரும்பூர் சென்னை தொழிலதிபர் ஏ ஆர் ஆர் அரசப்பன் யாதவ் கருப்பன் மாடுப்பா.
கொண்டு பிடிக்காத, கொண்டு பிடிக்காத. அற்புதமா தம்பி நம்பர் ஏழு வெற்றி பெற்றார். நம்பர் ஏழு,
மாட்டின் பெயர் கருப்பு. அதை அதை குடிக்க குடிக்குது ஒரு குறுப்பு. அதை பார்த்து பொதுமக்களுக்கு ஒரே சிரிப்பு.
நம்பர் ஏழு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய பி ஆர் சுப்பிரமணியம் மாடியா முடிஞ்சா புடிச்சு பாரு.
தம்பி மாட்டுக்கார அங்கிட்டு போயிருங்க, வருத்தப்படாத சொல்ல கேளுங்க, கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க. அங்கிட்டு விழா கம்பெனி சொல்லி கேட்டுருங்க. ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஆட்டோ பி ஆர் ராசு அவர்கள்
அடடடா செவன் செவன் சிக்ஸ் ஆடுவாயா.
என்னையா உள்ள போகுது?
தம்பி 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 கொஞ்சம் இளையப்ப கோச்சுக்காம. அடடடா எங்கிட்டு போ.
இல்ல மறுபடியும் போறியா?
ஐயோ, திரும்ப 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 போறாயா? திரும்ப திரும்ப பேசுறிய, திரும்ப திரும்ப பண்றீங்க நீங்க.
அண்ணே அந்த மாட்டை வெளியே வைங்க, வெளியே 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 வெளியே
ஐயோ தம்பி, ஓ வீரபாபா தம்பி, ஓ வீரத்தை பாராட்டுங்க தம்பி.
மாட்டை வெளியில இல்ல
சூப்பரா பாத்து பாத்து தம்பி. என்னப்பா அருமையான மாடியா மூணு வாட்டி பாயுது, மூணு வாட்டி அட்டன் பண்றா தம்பி.
தம்பி, மாட்டை வெளியில இல்லையா?
மாடு சூப்பர், வீரர் சூப்பரியா.
அதுக்கு ஒரு சேரு ஒரு அண்டா கொடுங்க. அந்த மாட்டுக்கு ஒரு சேரு ஒரு அண்டா ஒரு தென்னைங்கண்ட.
அடுத்து அடுத்த மாடு சொல் பேச்சு கேட்கணும்.
ஒரு சேரு. அண்ணே மாட்டுக்கார வெளியில போயிருந்தேன்.
ஏ கம்மையா பாண்டு, ஏன்டா அப்படி பண்ற?
அண்ணே மாட்டுக்கார வெளியில போயிருந்தேன். அண்ணே அடுத்த மாடு வருது. வீரர்கள்
தர்ம முனீஸ்வரர் துணையுடன் வடமாடு புகழ் நல்ல நல்ல நேர்ந்த நாடு செந்தில் முருகன் மொழி மாடுப்பா.
நல்லூர் மாடு.
ஏ கம்மையா பாண்டு, ஒரு டான்ஸ் ஒரு கை வர்றா பாப்பா.
என்னப்பா வீரர்கள் தம்பி வாழை மரத்தை கீழே சேர்த்துறாங்க.
ஏ கம்மையா பாண்டு, ஒரு கை வர்றா. அருமை அருமை. ராஜா பேரு போகுது பாரியா, ராஜா பேரே போகுது அந்த மாடு.
ஒரு தம்பி
கிண்ணக்குடி கருப்பு பிரதர்ஸ் மாடுப்பா.
அண்ணே மாட்டுக்கார ஒரு போயிருந்தேன். அண்ணே ரோப்ப கீழே போட்டு நீ போயிருந்தேன். அண்ணே மாட்டுக்கார போயிருந்தேன்.
கிண்ணக்குடி மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா ஒரு பெண்ணாங்க, ஒரு அண்டா ஒரு பெண்ணாங்க.
சிவகங்கை சீமை ஆ காலாப்பூர் வெள்ளலாட்டம் டைரி தெய்வத்திரு பி ஆர் சுப்பிரமணியன் அவரின் கருப்பன் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் காலாப்பூர் தெய்வத்திரு பி ஆர் சுப்பிரமணியன் அவரின் கருப்பு மாடு. கருப்பா இருப்பா பொறுப்பா எந்த கனியா மூலாடு
ரொம்ப பிடிக்கிற ரொம்ப பிடிக்கிற சூப்பரியா. இப்ப பிடிக்கியா இப்ப பிடியா இந்த வாடிக்கல
சிங்கண்டா ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
தம்பி
வாழை மரத்துல கொண்டு போய் சமைக்க அது வாழை தண்டு, அது வாழை நாருங்க.
எங்க பாப்பா சூப்பரியா.
போயிட்டு வா சந்தோஷமா.
அண்ணே ஒரு அண்டா ஒரு சேரு. அண்ணே ஒரு அண்டா ஒரு சேரு ஒரு பெண்ணுகளை கொடுங்க.
வர்ற மாடு காளையார் கோவில் கருப்பையா உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்களின் மாடுப்பா. கருப்பையா உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்களின் மாடு.
தம்பி தம்பி எத்தனை மாடு போயிருக்கு
எத்தனை மாடு போயிருக்கு? நூத்தி ஐம்பதா? அண்ணா ஸ்பீட பண்ணுங்க, ஸ்பீட பண்ணுங்க, பத்தாது.
தம்பி? நீ இருபது மாடு போனோம்னா அடுத்த போச்சு.
அடுத்த மருத்துவ பரிசோதனை செய்ய
தம்பி ஒரு அண்டா ஒரு பெண்ணுகளை வாங்கிருங்க. ஒரு அண்டா ஒரு அண்டா ஒரு பெண்ணுகளை.
அடுத்த மாடு அங்காளம் கோட்டை ஏகேசி பாண்டி கருப்பு கவுன்சிலர் மாடியா. அந்த ஏகேசி பாண்டியருக்கு கவுன்சிலர் மாடு.
அண்ணே கமிட்டி ரொம்ப ஸ்லோவா இருக்கீங்க.
அண்ணா ஏமா கொண்டாங்க மாட்டா.
நூத்தி எண்பது மாடி தான் போயிருக்கு. மணி பன்னெண்டு தான், பன்னெண்டு ஆயிடுச்சு.
மாடு இல்லை சார், மாடு கம்மியா தான் இருக்கு.
டோக்கன் கொடுத்துறீங்கல்ல, அவங்க டயத்துக்கு வந்துருவாங்கல்ல வர வர. அதனால கொஞ்சம் வேகப்படுத்துங்க கமிட்டி.
தம்பி மாட்டை கொண்டாங்க,
ஸ்பீட பண்ணுங்கப்பா, ஸ்பீட பண்ணுங்கப்பா.
தம்பி மாட்டை கொண்டாங்க.
ஆனா கமிட்டி ஸ்பீட பண்ணுங்க.
ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரியா.
அடுத்த அடுத்த அடுத்த.
மாடு வெற்றி போகுது.
மதுரை மாவட்டம் ஓமலூர் மார்நாடு கருப்பசாமி மாடுப்பா.
தம்பி மாட்டுக்காரர் தள்ளு, மாட்டுக்காரர் தள்ளுப்போ.
மார்நாட்டு கருப்பசாமி மாடு.
தம்பி கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க.
எல்லாம் கொண்டு போ, எல்லாம் கொண்டு போ, எல்லாம் கொண்டு போ.
கொடிக்கு அங்கிட்டு போற இல்லாட்டி பரிசு இல்ல. கொடிக்கு அங்கிட்டு போயிரு பரிசு இல்ல.
கோடி
மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிரு, கொடிக்கு அங்கிட்டு போயிரு, இல்லாட்டி பரிசு இல்ல.
மருதராஜ் கோயில் தேரே போகுதியா.
ஒரு ஆளு ஒரு தென்னங்கண்டு ஒரு அண்டா, ஒரு தென்னங்கண்டு ஒரு அண்டா.
சூப்பர் மாடியா. மார்நாட்டு கருப்பசாமி கோயில் வர்ற மாடு முத்தூர் விஓ ஜெகதீஷ் பிரபு தலைமை தலையாரிகள் சாந்தி சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சுதர்சனா காலை.
தம்பி கொடிக்கு அங்கிட்டு போறியா? தம்பி கொடிக்கு அங்கிட்டு போங்க.
காளையின் பெயர் பகவான்.
தம்பி கொடிக்கு அங்கிட்டு போங்க.
காளையின் பெயர் பகவான். சுருக்கமா இருக்கிறாங்கண்ணே. கப்பல் போட்டி மாதிரி எழுதி வச்சிருக்கீங்க.
தம்பி கொடிக்கு அங்கிட்டு போயிரு.
கொண்ட மாதிரியே கப்பல் மாதிரி இருக்கு அந்த மாட்டு.
ஒரு ஆளுக்கு ஒரு தொடலையா, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, அண்டா தென்னங்கண்டு.
டோக்கன் டோக்கன் டோக்கன்
கோட்டர் தம்பட்டி, கோட்டர் தம்பட்டி வரமாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரியா.
அதுக்கு மரியா சூப்பர் மரியா திறமையான மரியா.
ஒரு ஆளு அண்ணே ஒரு சோறு ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
தம்பி
சோறு ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
தம்பி செக்கர் கருப்பர்
இருப்பா இருப்பா மாடு.
பண்ண மாணவ அம்மா.
அண்ணே மாட்டுக்காரர் ஒரு அண்டா தென்னங்கண்டு வாங்கி போனேன்.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக கிருங்கா கோட்டை ஜே கே ஆர்மி பிரதர்ஸ். மாட்டின் பெயர் சின்ன மருது.
அண்ணே மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிடுறேன்.
மாட்டின் பெயர் சின்ன மருது.
அண்ணே கொடிக்கு அங்கிட்டு போயிடுறேன்.
சிவகங்கை சிங்கம் சின்ன மருது.
கொடிக்கு அங்கிட்டு போயிடுறேன். கொடிக்கு அங்கிட்டு போயிடுறேன்.
வர்ற மாடு பாலு தம்பி நினைவாக நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை கரிசுதன் மாடுப்பா.
ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு வாங்கிடும். கரிகர சுதன்
பாலு தம்பி நினைவாக நாட்டரசன் கோட்டை ஹரிஹர சுதன் மாடுப்பா.
வேண்டு வேண்டு இரண்டு மாடு. நாட்டு சங்கட்ட வேன்கார ரெண்டு மாடு. பாப்பா வேணு மாதிரி போகுதா இல்ல புடிக்கிற வேணும் மாத்திர? தம்பி மாட்டை வாங்குங்க, கொண்டாங்க மாட்டை கொண்டாங்க. போ. மாட்டுக்காரர் போய் அங்கிட்டு நிற்கிறாரு. சூப்பரியா.
அருமையா அழகு மாடு வெற்றி பெறுவதா.
சரி ஒரு அண்டா
அண்ணா திமுக வழக்கறிஞர் சட்டமேரி நீலவேலன் சார்பாக மதுரை மாவட்டம் எரம்பட்டி வெள்ளமணி
அண்ணே மாட்டுக்காரர் அங்கிட்டு போயிருங்க. அண்ணே மாட்டுக்காரர் கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க.
மாடு.
மாட்டுக்காரர் கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க.
இந்த மாடை பிடிச்சா
வெள்ளச்சட்டா வெள்ளச்சட்டா கொடிக்க மாடு.
இந்த மாடை புடிச்சா ஐநூத்தி ஒரு பரிசு. இந்த மாட்டுக்கு ஐநூத்தி ரூபாய் பரிசு. இந்த மாட்டுக்கு ஐநூத்தி ரூபாய் வட்டாட்சியர் தர்றாரு. இந்த மாடை பிடிச்சா ஐநூத்தி ரூபாய் காலையில் வட்டாட்சியர் அவர்கள் தர்ற பரிசு. புடிச்சு பாத்துக்க.
தமிழ்நாட்டிலே வட்டாட்சியாளர் அறிவித்த சிறப்பு பரிசு.
உள்ளரிக்க பண்ற விதமே சரியில்லை. ஒரு ஆளு
கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க, கொடிக்கு அங்கிட்டு போயிருங்க.
இந்த வாரிய செவன் சாடு சிக்ஸ் போயா.
எங்க பாபா
சூப்பர், அருமை.
அருமையான படி, அருமையான படி. ஒண்ணு
என்ன பிடிச்சாப்ல?
அண்ணே மாடு இல்லனே, அண்ணே மாடு இல்லனே, ரோட்டை பிடிச்சி இல்லனே.
ஐயோ தம்பி, அதுக்கு அந்த தம்பியோட எல்லா மாடும் பாய்க்குது.
சூப்பர்யா, அற்புதமான வேலையா. சூப்பர் தம்பி. முப்பத்தி மூணு வெற்றி நாட்டு உரிமையாளர்.